அத்தியாயம் 7. ஆதவனுக்கு நடந்த எல்லாமே தெரியும். எதுவும் தெரியாமல் அவனொன்றும் சௌமியாவை விரும்பிடவில்லை. வல்வி அவளை விவாகம் செய்த சில மாதங்களிலேயே போய் சேர்ந்திருந்தான் பார்த்திபன். சென்னையில் வேலை அவனுக்கு. வார இறுதியில் ஓடோடி வந்திடுவான் ஆசை பொண்டாட்டி சௌமியாவை பார்க்க. ஆனால் அவனின் துரதிர்ஷ்டம், அப்படியான ஒரு சனிக்கிழமையில் உயிரற்ற அவனின் ஜடம் மட்டுமே பாடையில் வந்து சேர்ந்தது ஊருக்கு. வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுத சௌமியாவை எல்லார் போலவும் ஆதவனும் வேடிக்கைதான் பார்த்தான். காலப்போக்கில் நங்கையின் மீதான ஆதவனின் அனுதாப பார்வை அன்பாய் மாறியது. உள்ளம் அவனறியாது அவளிடம் விழுந்தது. காரணமாய் குழிவிழா அவளின் கன்ன சிரிப்பை சொல்வதா, இல்லை கவர்ச்சியற்ற வெள்ளை தோலை சொல்வதா, இல்லை முகப்பருக்கள் கொண்ட வதனத்தை சொல்வதா என்று அவனுக்கு தெரியவில்லை. நண்பர்களிடம் மனம் திறக்கா ஆனவன் மாலை 6க்கு அவள் போகும் பாதையில் டியூட்டி பார்க்க சந்தேகித்தவர்கள் இறுதியாய் அவன் போக்கை கண்டறிந்து கண்டித்தனர். மணமாகி வாழ்க்கையை தொலைத்தவள் வேண்டாம் என்றனர். எல்லாரும் இல்லை, ஓரிருவர். ஆனால் ஆதவன் எதற்கும் எவருக்கும் செவி சாய்த்திடவில்லை. எப்படியாவது சௌமியாவின் மனதை வென்றிட வேண்டுமென்று உறுதியாயிருந்தான். வாரங்கள் மாதங்களாக ஊர்வாய்க்கு அவளாகி போனது ஆனவன் செயல். சௌமியாவின் காதுபடவும் சிலர் அவதூறு பேசிடத்தான் செய்தனர். கோபம் கொண்ட கோச்சொடியோ ஒழுக்கம் கேள்விக்குறியான ஆதங்கத்தில் நெருங்க முயன்ற ஆதவனை பல்வகைகளில் அர்ச்சித்தாள். ஆனால் அப்போதும் அவன் அசரவில்லை. தொடர்ந்து காத்திருக்கத்தான் செய்தான். சில வேளைகளில் எதுவுமே பேசிடக்கூட மாட்டான். வெறுமனே நிற்பான் பைக்கில். என்னதான் பல அவமானங்களை சந்தித்தாலுமே செருப்பால் அடிக்காத குறையாய் அவனை காரி துப்பிப் போகும் சௌமியாவின் தலை மறையும் வரை நின்று பார்த்து பின் அங்கிருந்து கிளம்பிடுவான். அப்படியானவள் இப்படி சென்னை கூட்டி வந்து அவனுக்கு துன்ப அதிர்ச்சிகளை கொடுத்திடுவாள் என்று அவன் சிறிதும் எதிர்பார்த்திடவில்லை. நிறையுமா ஆதுரம்?
மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.